JESUS BLESSES என்கிற இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்து பிறந்த இந்த நல்ல நாளிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக தேவன் உங்களுக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த காணொளி மூலியமாக தேவன் உங்களோடு சந்திக்கும்படியாக, இடைபடும்படியாக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, இந்த நல்ல நாளிலே வாழ்த்தும்படியாக தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த சந்தோஷத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து உலகம் முழுவதும் கொண்டாடத்தக்கதாக ஒவ்வொரு குடும்பங்களோறும் சந்தோஷப்பட்டு அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக இந்த சந்தோஷத்தின் நற்செய்தியை சந்தோஷமாய் பாடுவோம். என் இதயம் என் இதயம் இன்பத்தாலே பாடுதே, இயேசு பாலகனாய் பூமி வந்ததால். என் இதயம் இன்பத்தாலே பாடுதே, இயேசு பாலகனாய் பூமியில் வந்ததா. ஆ இன்பமே காணுதே, ஆ இன்பமே பாடுதே, அன்புடன் அழைக்குதே அவர் தந்த பாசமே, அன்புடன் அழைக்குதே அவர் தந்த பாசமே. என் இதயம் என் இதயம் இன்பத்தாலே பொங்குதே, இயேசு பாலகனாய் பூமியில் வந்ததால், இயேசு பாலகனாய் பூமியில் வந்ததால். வானாதி வானங்களின் அரசர் அவர் வையகத்தில் வந்துதித்த தேவன். வானாதி வானங்களின் அரசர் அவர் வையகத்தில் வந்துதித்த தேவன். மன்னனவர் மாளிகையாய் தெரிந்தார், பசும் புன்னலையில் பூவையாக பிறந்தார். மன்னனவர் மாளிகையாய் தெரிந்தார், பசும் புன்னலையில் தானே அவர் பிறந்தார். என் இதயம் என் இதயம் இன்பத்தாலே பாடுதே, இயேசு பாலகனாய் பூமியில் வந்ததா. பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி இந்த காணொளி மூலியமாக உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறதுல நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, சென்ற காணொளியிலே நாங்கள் இயேசுவின் கிருபையை பற்றியும் அந்த கிருபையை பெற்ற ஆபிரகாமை பற்றியும் எல்லாம் நாம் பார்த்து வந்தோம். இந்த காணொளியிலே நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், கிறிஸ்துவின் அந்த கிருபையின் ஆசீர்வாதத்தின் நீரூற்றுகளை ஒரு சிலதை பார்க்க போகிறோம். ஒன்னு ரெண்டு பார்க்க போறோம். இந்த ஆசீர்வாதத்தினுடைய பாத்திரம் எவ்விதமா இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து இதை தியானிக்கும் பொழுது, இந்த ஆசீர்வாதத்தின் பாத்திரம் எவ்விதமா இருக்கும் என்று சொல்லி நீங்கள் இந்த செய்தியை கேட்கும் பொழுது உங்களுக்குள்ள அந்த ஆசீர்வாதத்தின் பாத்திரம் வந்து இறங்க வந்துடும். பாருங்க, வேதத்திலே கிருபை இல்லாமல் ஒன்றுமே இல்லை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த கிருபையினுடைய இந்த ஆசீர்வாதத்தினுடைய நீரூற்றுகளை பற்றி பார்க்கும் பொழுது நாம் முதலாவதாக கிருபையை பற்றி ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இப்பொழுது அந்த கிருபையை பற்றி ஒருவரில் சொன்னால், கிருபை என்பது தயவும் இரக்கமும், தேவனுடைய தயவும் தேவனுடைய இரக்கமும் தேவனுடைய அன்பும் இன்னும் எல்லாம் கலந்ததுதான் இந்த கிருபை. இந்த கிருபை நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது அல்லவா? இந்த கிருபை அந்த மனுஷனுக்கு கிடைக்கும் பொழுது அந்த மனிதனை தேவன் சந்தித்து எவ்விதமாய் ஆசீர்வதித்தார் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த கிருபையானது என்ன கிரியை செய்தது இந்த மனுகுலத்திற்கு என்று சொன்னால், சிங்காசனத்திலே அமர்ந்திருந்த தேவன் வானவருடைய தூதர்களுடைய சேனை கூட்டத்தினால் இரவும் பகலும் போற்றப்படக்கூடியவர், புகழப்படக்கூடியவர், துதிக்கப்படத்தக்கவர், ஒரு மிகுந்த ஐஸ்வர்யத்தை கொண்ட தேவன், சகல சம்பூர்ணத்தையும் கொண்ட தேவன், வானாதி வானங்கள் கொள்ளாத அந்த தேவனாகிய கர்த்தர். அதை யாக்கோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், ஜோதிகளின் பிதா என்று அவரை சொல்லுகிறார். இப்படிப்பட்ட தேவன் சிங்காசனத்திலிருந்து இறங்கி வர பண்ணினதே இந்த மனுகுலத்திற்கு அந்த கிருபைதான் என்று உங்களுக்கு சொல்லுகிறோம். இந்த சிங்காசனத்தில் இருந்த தேவன் இறங்கி மண் உருவு கொண்டு இறங்கின்ற இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பரிசுத்த கன்னி மரியாதை வயிற்றிலே பிறந்து ஒரு மனுஷனாய் அவதரித்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த பூமியில நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்து நடந்தார். அது மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்து சிலுவை மரத்திலே அவரை ஆணி அடித்து கொலை செய்தார்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்துவை மறுபடியும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பி அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையோடு சீஷர்களுக்கு காட்சியளித்து அவர் ஒலிவ மலையிலிருந்து பரமேறி சென்றதையும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். கிருபை எவ்விதமாய் இந்த மண்ணிலே வந்தது என்று நாம் பார்க்கும் பொழுது இந்த கிருபையின் நீரூற்றை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். இந்த கிருபை தேவனை கொண்டு வந்தது, இந்த மண்ணிலே கொண்டு வந்தது. இந்த தேவன் இந்த மண்ணிலே வந்த பொழுது எவ்விதமாய் வந்தார் என்று சொன்னால், அதிகாரம் உள்ளவராய் தேவன் நான் என்கிற அந்த பதத்திற்குரியவராய் வராமல் அவர் எவ்விதமாய் இந்த மண்ணிலே இறங்கி வந்தார் என்று சொன்னால், வேதத்திலே வாசிக்கிறோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் வாசிங்க.
அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும்
அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும்
தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வான சேனைகளால் போற்றப்படத்தக்கவர், புகழப்படத்தக்கவர், அவர் ஐஸ்வர்யம் நிறைந்தவர். அவர் இந்த மண்ணிலே தரித்திர கோலமாக வந்தது என்ன? அவர் ஏன் தரித்திர கோலமாய் வந்தார்? அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அப்ப மனுஷனுடைய சாயல் எவ்விதமாய் இந்த மண்ணிலே இருந்தது என்று சொன்னால், ஒரு அடிமைத்தனத்தின் ஒரு சாயலாய் இருந்தது. தேவன் மனிதனை உருவாக்கும் பொழுது அடிமைத்தனமாய் உருவாக்கவில்லை, அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆனால் ஏன் மனிதன் அடிமையாய் போனான் என்று சொன்னால், பாவத்தின் நிமித்தமாக, பாவத்தின் நிமித்தமாக அடிமையாய் போய்விட்டான். அவனை மீட்பதற்காகத்தான் வேறு வழி இல்லாமல். நண்புக்குரியவர்களே, ஆதாமும் ஏவாளும் பாவம் செஞ்சிட்டாங்க, என்ன செய்வதென்று புரியவில்லை, நிர்கதியாய் நின்று கொண்டிருக்கிறார்கள். யார் எங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி, காரணம் என்னவென்று சொன்னால், பாவம் செய்த உடனே தேவனுக்கும் அவர்களுக்குள்ள உள்ள தொடர்பு என்ன செய்ய துண்டிக்கப்பட்டு விட்டது, உறவுகள் அற்று போய்விட்டது. இந்த நேரத்துலதான் தேவன் அவர்களை சந்திக்கிறார் என்று சொன்னால், அவர் மீது அவர்கள் மீது இரக்கத்தையும் அன்பையும் பரிவையும் காட்டி கிருபையாய் இந்த மனுகுலத்துக்கு ரட்சிப்பை கொடுத்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். மனுஷனுடைய ரூபம் என்ன? அடிமையின் ரூபம். பாவத்திற்கு விலைகிரயமாய் விற்கப்பட்டார். திரும்பவும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவன் இறங்கி வந்து, மனு உருவொண்டு இறங்கி வந்து அடிமைத்தனத்திலிருந்து அவனை மீட்டெடுத்து அவனை சுதந்திரவாளியாக மாற்றுகிறாரே, இதுதான் கிருபை, இதுதான் கிருபை. நமக்காக அவர் தரித்திர கோலமானார்.
சத்திரத்தின் முன்னணியிலே கிடத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பிறந்த பொழுது அவருக்கு யாருமே இடம் கொடுக்கவில்லை. பரிதாபமான ஒரு சூழ்நிலை. உலகத்தை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் இவ்விதமாய் வந்து இந்த மனுகுலத்திற்கு மீட்பை கொடுத்தார். இந்த கிருபைதான் தேவாதி தேவன் இந்த மண்ணுலகத்திற்கு கொண்டு வந்தது. யோவான் ஒன்று பதினாலு என்ன வாசிக்கிறோம்?
அந்த வார்த்தை
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
கிருபையினால் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் அவருடைய மகிமையை
அந்த வார்த்தை மாம்சமாகி என்று சொல்லும் பொழுது, அந்த வார்த்தை மாம்சமாய் என்று சொன்னால் அந்த மாம்சமாகி கிறிஸ்து என்னும் ஒரு குழந்தையாய் பரிசுத்த கன்னிமரியாருடைய வயிற்றில ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தார். பிறந்தவருக்கு பிள்ளைக்கு பேர் வைக்கக்கூடிய எட்டாவது நாள்ல அவருக்கு இயேசு என்று தேவதூதனால் முன்பு பரலோகத்தில் சொல்லப்பட்ட அந்த பெயரையே இங்கே சூட்டினார்கள். அதனாலதான் கிறிஸ்து இயேசு என்று அவரை நாம் அழைக்கிறோம். நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதத்தின் தேவனுடைய கிருபையின் ஆசீர்வாதத்தின் நீரூற்று எவ்விதமாய் கடந்து வருகிறது என்று சொன்னால், விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்திற்கு வந்த தேவன் நம்மை அந்த ஆசீர்வாதத்தின் நீரூற்றை எவ்விதமாய் தருகிறார் என்று சொன்னால், அது கிருபையினாலே இந்த உலகத்துல கிறிஸ்து என்கிற ஒரு குழந்தையாய் பிறந்து அது நமக்கு எப்படி அந்த கிருபை நீரூற்று முதலாவதாக என்னத்தை தருகிறது என்று சொன்னால், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் வாசிங்க.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார்.
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
நல்லா கவனிங்க. முதலாவதான கிருபை நீரூற்றின் ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பு. தம்முடைய பாவங்களை கழுவி ரட்சிக்கிற கிறிஸ்து இயேசுடைய முதல் ஆசீர்வாதமே அந்த கிருபையின் நீரூற்று முதலாவதாக மனுகுலத்திற்கு கிடைத்தது இந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம். இந்த பாவம் கழுவப்பட அல்லது பாவம் மன்னிக்கப்பட இந்த கிறிஸ்து இயேசு தேவாதி தேவனாய் இருந்து ராஜாதி ராஜாவாய் இருந்து ஒருவரும் காணக்கூடாதவரும் ஒருவரும் கண்டிராதவரும் பார்க்க கூடாதவருமாய் இருந்தவர் காணும்படியாக இந்த மண்ணுலகத்தில் இறங்கி வந்தது எதனால் என்று சொன்னால், இந்த மனுகுலத்திற்கு கர்த்தருடைய கண்களிலே கிடைத்த அந்த கிருபைதான் இந்த தேவாதி தேவன் இந்த மண்ணுலகத்திற்கு கொண்டு வந்தது.
அந்த கிருபையின் நீரூற்றில் முதல் ஆசீர்வாதமே மனுகுலத்திற்கு பாவ மன்னிப்பை கர்த்தர் கொடுப்பது. இந்த பாவ மன்னிப்பின் முதல் ஆசீர்வாதம், முதல் படி, பாவ மன்னிப்பின் முதல் வாசல் கர்த்தர் நமக்காக திறந்தார். இந்த மன்னிப்பு என்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் இந்த மனுகுலத்துக்கு தராது இருந்தால் மனுகுலம் ஒருபோதும் மீட்படைந்திருக்க முடியாது, ஒருபோதும் ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது, ஒருபோதும் நித்தியத்தை அடைந்திருக்க முடியாது. இந்த பாவ மன்னிப்பின் நீரூற்றான அந்த ஆசீர்வாதத்தை முதலாவது நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த கிறிஸ்துமஸ் நல்ல நாளிலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். நாம் ஜெபிக்க போகிற அந்த நேரத்தில் என்னோடு கூட ஒருமனப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மனு உலகத்தில் இறங்கி வந்து ஆண்டவரை மனுகுலத்தை ரட்சிக்க வேண்டும் என்பதற்கான அந்த கிருபையை ஆண்டவரை தெரிந்து கொண்டு கிருபையாய் இறங்கி கர்த்தாவே இந்த பிள்ளைகளை ரட்சித்து அந்த கிருபையினால் சொரியப்பட்ட அந்த அந்த கிருபையினால் ஆண்டவரை நீரூற்றாக ஆண்டவர் புறப்படப்பட்ட ஆண்டவர் ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பின் அந்த நிச்சயத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை நீடித்து வாழும்படியாய் கிருபை செய்தீரே. இதை ஒவ்வொரு மனுகுலங்களும் பெற்றுக்கொள்ள, ஒவ்வொரு மனிதர்களையும் பெற்றுக்கொள்ள, ஒவ்வொரு தேவனுடைய இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் குடும்பம் பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட இந்த கிருபை நீரூற்றின் முதல் ஆசீர்வாதத்தின் வாசலை அவர்கள் சென்றடைய கர்த்தர் கிருபை செய்வீராக. நாங்கள் இவ்விதமாய் உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.